இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் அருளும் ஆசீரும் உங்களை நிறைவாக வழிநடத்தியதை உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஃபெர்ட்ரண்ட் ரசல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற ஆங்கிலேய அறிஞர், மெய்யியலாளர். ஆழ்ந்த சிந்தனையில் ரசல் மூழ்கியிருப்பதை பார்த்த அவருடைய நண்பர், எதை பற்றி தீவிர யோசனை என்று கேட்டார். அதற்கு அவர், நான் ஒரு வினோதமான வேறுபாட்டை பார்க்கிறேன். என்ன வேறுபாடு என்று கேட்டார் நண்பர். அதற்கு அவர், நிறைய படித்த ஒரு நபரோடு பேசும்போது இந்த உலகில் மகிழ்ச்சியோடு வாழ்வது முடியவே முடியாது என்று தோன்றுகிறது. ஆனால் என் வீட்டு தோட்டக்காரனோடு பேசும்போதெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்வது மிகவும் சுலபம் என்று தோன்றுகிறது என்றாராம் ரசல். நாமும் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வது மிகவும் எளிது என்பதை புரிந்து கொள்வோம். மரத்தின் நிழலில் துண்டை விரித்து படுத்திருந்தான் ஓர் இளைஞன். கால் மேல் கால் போட்டுக்கொண்டு மரத்தில் பழுத்திருந்த கனிகளையும் அங்கு கொஞ்சி குலாவிய பறவைகளையும் பார்த்து ரசித்துக் கொண்டு சத்தமாக பாட்டு பாடிக்கொண்டே இருந்தான். அப்போது அந்த வழியாக வந்த பெரியவர் ஒருவர் அவனை பார்த்ததும் நின்றார். அவர் தனது மனதில் வந்த எரிச்சலை அடக்கிக் கொண்டு அவனை பார்த்து, தம்பி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், தெரியவில்லையா, படுத்திருக்கிறேன், பாடிக்கொண்டிருக்கிறேன் என்றான். வயது பையன் நீ, எங்கேயாவது போய் வேலை செய்யலாம் தானே என்றார் அந்த பெரியவர். வேலை செய்தால் என்ன கிடைக்கும் என்றான். கை நிறைய சம்பளம் கிடைக்கும் என்றார் பெரியவர். சம்பளம் கிடைத்தால் என்ன என்றான். நன்றாக சாப்பிடலாம், நன்றாக உடுத்தலாம், உனக்கு வேண்டியதெல்லாம் வாங்கலாம் என்றார் பெரியவர். மீண்டும் வாங்கினால் என்ன என்று கேட்டான் இளைஞன். ஆட என்ன தம்பி, வாழ்க்கையை அனுபவிக்கலாம் இல்லையா என்றார் பெரியவர். அதற்கு அந்த இளைஞன் அவரை சற்று உற்று பார்த்து, இப்போது மட்டும் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறீர்கள்? எனது வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். மேலும், தயவு செய்து என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றான். அவர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். நடந்து கொண்டே அந்த இளைஞன் சொன்னதை யோசித்து பார்த்தார். தன்னை பற்றி நினைத்து பார்த்தார். அவருக்கு சுருக்கென்றது. நான் படித்திருக்கிறேன், நல்ல வேலை செய்கிறேன், நிறைய சம்பளம் வாங்குகிறேன், ஆனால் எனது வாழ்க்கையை அனுபவிக்கிறேனா என்று எண்ணி பார்த்தார்.
நாமும் பல சமயங்களில் உள்ள நலனுக்கு அவசியமான ஒன்று நல்லதை இனியதை சுவைப்பது, அனுபவிப்பது என்பதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனை விடுத்து நல்லதை இனியவற்றை சுவைத்து நமது வாழ்வை நலமோடு வாழ்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது வாழ்க்கையை சுவைத்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.